Your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது தோரணை காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நாலு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா.
இந்த வேலைக்கு முன்னாடி நிக்கிறவங்களா உட்கார்ந்தா நம்ம உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் திருப்பதி தேவர் அவரது தோரணை காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வடமஞ்சி விரட்டுக்கென தனி
அந்த புகழை நிலை நாட்டிட அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆளூர் நாடு இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாநகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாலு உரிமையாளர் ஆர் கே மதுபாலன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காயம் போட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. சிறப்பு பரிசாக ஆர் கே மதுபாலன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, இங்க ஒண்ணுக்கு ஒண்ணு இறங்கலாம், ரெண்டு பேர் தான் அல்ல சப்ஜெக்ட் இறங்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
ஒன்பது
அட்டுடர் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க, எங்களை சிறப்பு பரிசாக இலுப்பக்குடி திராவிட வந்து கொண்டிருக்கின்ற அரசனூர் நொண்டிச்சாமி
நாளூர் நாடு போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்
காலை நேரத்திலே கண்கொள்ளா
மனமகிழ்
நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
நாலு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலுப்பக்குடி ஏ கே சரவண நினைவாக மற்றும் வடமாடு புகழ் ஆதிகாலை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாலு
சிறப்பு
பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலுப்பக்குடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலர் காலை களமவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இலுப்பக்குடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் முத்துச்சாமி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
Hello hello
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையோ விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு திறனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
hello hello hello
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு ஏ ஆர் உசிலம்பட்டி ஈஸ்வரன் மாலதி அவர்களது சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு கிளாதரி மதயானை மாடுபிடி வீரர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஹலோ ஹலோ, கை தட்டுங்க, சீட்டி அடிங்க வீரர்களை உற்சாகம்.
டீம் என் எஸ் கே கிடாமுட்டு நண்பர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தனி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள் தம்பி, அப்படியே படுத்துக்கிட்டே கூட எந்திரிச்சுக்கிடுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
சப்ஜூட் ஆரவாரம் பண்ணக்கூடாது. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
ஒரு காளையா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தர்மா பிரதர்ஸ் அரசனூர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இலுப்பக்குடி ஏ
அரசனூர் தர்மா பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்ப காயம்பட்ட வீரர் உட்கார்ந்துருங்க. சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு, அவர் இறக்க முடியாது, உட்கார்ந்துருங்க, உட்கார வச்சிருங்க. அண்ணே சப்ஸ்டியூட் எல்லாரும் ஆரவாரம் பண்ணாதீங்க, உட்கார்ந்துருங்க.
அரட்டாபட்டி மாடுபிடி வீரர் நரேன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க.
அப்ப சப்ஸ்டியூட் இறங்க முடியாது.
அப்ப காயம்பட்ட வீரர் உட்கார்ந்துருங்க, உங்களுக்கு போல சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு, சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு, கவனமா இருங்க. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறையை பின்பற்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஹலோ ஹலோ, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டாஸ்மாக் சாமி அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
அலஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகம்.
உற்சாக
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காயம்பட்டா சப்ஸ்டியூட் வீரர் இறங்கணும். ஏற்கனவே காயம்பட்ட வீரர் இறங்க முடியாது. காயம்பட்டா மாற்று சப்ஸ்டியூட் வீரர் தான் இறங்கணும். ஏற்கனவே காயம்பட்ட வீரர் இறங்க முடியாது. அவருக்கு பதிலா சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு.
அப்ப உள்ள போனா வெற்றி மாற வச்சிருவான்.
மாடு அப்ப அவர் உட்காரனா மாடு வெட்டினார்.
தம்பி பத்தொன்பது, நீ உட்கார்ந்துடா தம்பி.
அப்ப கமிட்டி என்ன பண்றீங்க? எல்லாரும் உட்காருங்க.
தம்பி பத்தொன்பது என்ன உள்ளூரா இருந்தா என்ன பாத்துக்கிடுங்க. ஏற்கனவே காயம்பட்டால் இறங்கக்கூடாதுல, இதானே விதி. இல்ல இல்ல
கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
தம்பி நம்பர் தம்பி நம்பர் பத்தொன்பது நீ உட்காந்துரு.
அண்ணே இந்த முன்னாடி
நீ இறங்குனா அப்புறம் விழா கமிட்டி ஒத்துழைப்பு போட்டு மாடு வெற்றி அறிவிக்கிற மாதிரி இருக்கும்.
அப்ப உட்காருங்க. இப்ப கமிட்டி எல்லாரும் உட்காருங்க.
நீ உட்கார்றா.
எதுக்கு இப்படி நிக்கிறீங்க?
அண்ணே முன்னாடி காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
தற்சமயத்தில் அண்ணே உட்காருங்க எல்லாரும்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
அண்ணே உட்காருங்க அண்ணே, சிவப்பு சட்டை.
Last for last for ten minutes, கடைசி பத்தே நிமிடம்.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு ஆளு சப்ஸ்டியூட் இறங்கணும். காயம்பட்ட வீரர் இறங்க முடியாது, சப்ஸ்டியூட் இறங்கலாம். இதுக்கு மேல சப்ஸ்டியூட் கிடையாது. ரெண்டு சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு, இதுக்கு மேல சப்ஸ்டியூட் கிடையாது.
அப்ப மத்தால உட்காருங்க, எதுக்கு நிக்கிறீங்க இப்படி?
சமயத்திலே
கமிட்டியை தவிர எல்லாரும் உட்காருங்க. அப்ப சப்ஜெக்டா இருந்தாலும் உட்காருங்க.
சமயத்திலே
அப்புறம் கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வெள்ளலூர் நாடு
மதுரை மாவட்டம் C T N திருப்பதி அவரது தோரணை காளை.
துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசு. அப்ப அவரை உட்கார வைக்கிறீங்க இல்லையா? அந்த காயம்பட்ட வீரர் உட்கார இல்ல, மாடு வெட்டி அறிவிச்சிரு, உட்கார சொல்லுங்க.
அப்ப நீங்க உட்காருங்க இல்லையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
கட்டுடன். அப்ப நம்பர் பத்தொன்பது உட்கார வைக்கிறியா இல்லையானே? ரெண்டு பேரும் இறங்கியாச்சு. சப்ஜெக்ட் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கோட்டன
பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு இலுப்பக்குடி ஏ கே ஆதி பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்றை சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர இருக்கின்ற பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க. உங்களது கரகோசை.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வெள்ளத்த காலையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனாய் ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வட்டம் போட்டு ஆடுகின்ற காளையா.
அதை திட்டமிட்டு அடக்க துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடர் வேணியா.
அண்ணா முன்னாடி நிக்கிற உட்கார்ந்துருங்க.
அப்ப அண்ணே ஆதி என்ன நீயே நின்றா பண்ணி உட்காருண்ணே, கீழே உட்காருண்ணே, கீழே உட்காருண்ணே, எல்லாரும் உட்காருங்கண்ணே.
அண்ணா உட்காருங்க,
அண்ணே சார் அண்ணே நீ ஏன் இப்படி நின்றா அப்படி அங்க காட்டா இங்க பாருண்ணே.
அண்ணா உட்காருங்க.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி பரிச நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபுட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட்டவா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது தோரணை காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
நாளூர் நாடு
அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடர் வேணியா, ஐயன் வெள்ளத்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனாய் ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களை கள்ளம் காளைக்கா. எங்களது அழைப்பினை ஏற்று
பசும்பொன் தேசிய கழகம், பசும்பொன் தேசிய கழகம், மூவேந்தர் முன்னேற்ற கழகம், செந்தில்ராஜ் தேவர் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
கை தட்டுங்க, சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடா.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா கட்டுடல் மேனியா?
கருநிற நாயகனா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளலூர் நாடு சுப்பிரமணியபுரம் CTN திருப்பதி தேவர் அவரது தோரணை காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு தூங்காத நகரமா?
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் பெருமையை நிலைநாட்டிட வெள்ளலூர் நாடு
சுப்பிரமணியபுர CTN திருப்பதி தேவர் அவர் தோரணை காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழை நிலைநாட்டிட
நாளூர் நாடு அரசனூர் நொண்டிச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சீட்டி அடியுங்க,
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க,
மாட விட்டுருங்க, யாரும் ஆரவாரம் பண்ணாதீங்க. இப்ப
மாட விட்டுருங்க. போய் போய் நம்பர் பத்தொன்பது இங்க வாங்க, இங்க வாங்க, நம்பர் பத்தொன்பது இங்க வாங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசனூர் தர்மா பிரதர் சார்பாக இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணே விழா கமிட்டி நீங்க தான் பார்க்கணும்.